திருவள்ளூர் வீரராகவர் கோவிலில் அர்ச்சகர்களுக்கும் கோவில் பணியாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டதால் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் முகம் சுளித்துச் சென்றனர். திருவள்ளூரில் உள்ள நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் காலை சித்திரை பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் பத்தாம் நாள் உற்சவம் துவங்கிய நிலையில் கொடியேற்றுவதற்காக கொடிமரத்தின் மீது சுற்றி பெரிய மேடை அமைக்கப்பட்டு இருந்தது. அந்த மேடை மேல் அர்ச்சகர்கள் ஏறி நின்று பூஜைகள் செய்யும் போது மேடை அசைவு ஏற்பட்டதால் அர்ச்சகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் கோவில் அலுவலகத்தில் இருக்கும் ஊழியர்களிடம் மேடையை சரியாக அமைக்காததால் நாங்கள் மிகவும் அச்சத்துடன் கொடியேற்ற வேண்டிய நிலைமை உள்ளது என கேட்டதற்கு கோவில் ஊழியர்கள் நாங்கள் இரவும் பகலும் எவ்வளவு வேலை பார்க்கிறோம், இது ஒரு குறையாக கூறுகிறீர்களே என்று அவதூறு வார்த்தைகளால் பேசியதால் அர்ச்சகர்களுக்கும் அலுவலக ஊழியர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் புனித இடத்தில் இருக்கும் போது இது போன்ற தவறான வார்த்தைகளை உபயோகித்து பேசுகிறார்கள் என பக்தர்கள் முகம் சுளித்துச் சென்றனர். இதனால் கோவில் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
பெருமாளை ஏழை பண்ணக்கூடாது. பெருமாளை ஏழை பண்ணக்கூடாது. என்ன என்ன வார்த்தை இது? என்ன வார்த்தை இது? நானும் கம்முனு இருக்கேன் நானு.
என்ன வார்த்தை? சுத்தமா பேசு. என்ன வார்த்தைடா? இதான் பிராமணன் பேசுற வார்த்தையா அது? தப்பான வார்த்தை பேசக்கூடாது. எப்படி வரும் அந்த வார்த்தை வாயிலேருந்து?
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை மரியாதை.
தப்பான வார்த்தை ஏன் பேசுற?
அசிங்கமா பேசக்கூடாது.
ஏன் பேசுற தப்பான வார்த்தை?
நான் பேச ஆரம்பிச்சா உடனே அசிங்கமா பேசாதீங்க. ஏன் அசிங்கமா பேசுற? முன்னாடி என்ன கூட்டி எல்லாம் படிச்சு கேட்டு உள்ள கூட்டி படிச்சு கேக்குறீங்க. என்னடா மரியாதை இதை பண்றேன் நானு, அதை பண்ணல. மனுஷன் மரியாதை உள்ள கூட்டி வீட்டு தெரியும். ஐம்பது வருஷம் இருக்கு, ஐம்பது வருஷம் இருக்கு. மரியாதை கொடுத்தாரு. மரியாதை இதை பண்ண, இதை பண்ண.